சுத்த இருதயம் உள்ளவர்களிடத்தில், உண்மை உள்ளவர்களிடத்தில், சத்தியம் இருக்கிறவர்களிடத்தில். உணர்வுள்ள இருதயம் எங்கு இருக்கிறதோ அங்கு தேவன் இருக்கிறார். உணர்வுள்ள இருதயத்தை நீங்கள் நாட வேண்டும். உணர்வுள்ள இருதயம். நீங்கள் பாவம் செய்யும் பொழுது அந்த இருதயம் உங்களுக்கு சொல்ல வேண்டும், நீ ஏதோ தவறு செய்கிறாய் என்று. பாவத்தில் நடக்கும் பொழுது அந்த உணர்வு உங்களை உணர்த்த வேண்டும். உணர்வுள்ள நல்ல இருதயத்தை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். உபாகமம் ஆறு நான்கு நான் சொன்னேன், இஸ்ரவேலே கேள், நானே கர்த்தர். இஸ்ரவேலே நாம் கேள், இஸ்ரவேலே கேள். யார் இந்த இஸ்ரவேல்? கர்த்தரால் ரட்சிக்கப்பட்ட ஜனங்கள், கர்த்தரால் ரட்சிக்கப்பட்ட தேவ பிள்ளைகள், தேவனை தெரிந்து கொண்டவர்கள் அநேகம் அநேகம் அநேகம். நீங்கள் ஊழியம் செய்வதினாலோ, நீங்கள் துதிப்பதினாலோ, ஜெபிப்பதினாலோ, உபவாசிப்பதினாலோ, சடங்காச்சாரியங்கள், பாரம்பரியங்கள், கலாச்சாரத்தில் நீங்கள் மூழ்கி இருப்பதாலோ அல்ல பரிசுத்தாவியானவர் உங்களோடு இருப்பது. உணர்வுள்ள இருதயம், தேவனை அறிந்த, தேவனால் அறிந்து தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் சிலரே. அந்த சிலர் எப்படிப்பட்டவர்கள் தெரியுமா? ஆவியில் எளிமை உள்ளவர்கள், பரிசுத்தம் உள்ளவர்கள், நீதிமான்கள், தாழ்மை உள்ளவர்கள், இரக்கம் உள்ளவர்கள், முழு இருதயத்தோடும் முழு ஆத்துமாவோடும் முழு இருதயத்தோடு தேவனை தேடுகிறவர்கள். ஞாயிற்றுக்கிழமை ஆராதனைக்குரியவர்கள் அல்ல அவர்கள். சத்தியத்தை விட்டு விலகி ஓடுகிறவர்கள் அல்ல. நமக்கு துன்பம் வரும் பொழுதும் இன்னல்கள் வரும் பொழுதும் அந்த இடத்தை தேவனை விட்டு விலகுபவர்கள் அல்ல அவர்கள். அவர்கள் தேவனை இறுக பற்றி கொண்டுள்ள உணர்வுள்ள இருதயம் உள்ள பிள்ளைகள். நாம் எப்படிப்பட்டவர்களாய் இருக்கிறோம் என்று நாம் அறிந்து கொள்ள வேண்டும்.